நம்ம சிலப்பதிகாரத்துல காடுகான் காதை அப்படின்னு சொல்லி ஒரு காதை இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இளங்கோவடிகள் ரொம்ப அழகா குறிப்பிட்டிருப்பாரு. என்ன அப்படின்னா, முல்லையும் குறிஞ்சியும் முறைமையின் திரிந்து நல்லியல்பு இழந்து நடுங்கு துயர் உறுத்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதாவது முல்லை நிலமான காடும் காடு சார்ந்த பகுதியும், குறிஞ்சி நிலமான மலையும் மலை சார்ந்த பகுதியும், இதுல பாத்தீங்கன்னா நீண்ட காலமா மழைப்பொழிவே இல்லாம காஞ்சு வறண்டு போய் வறட்சி ஏற்பட்டுச்சுன்னா அதையே தான் பாலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ குறிஞ்சியும் முல்லையும் தன் இயல்பிலிருந்து திரிந்த பகுதியாச்சுன்னா, மழைப்பொழிவு இல்லாம வறண்டு போச்சுன்னா அதை தான் பாலைன்னு சொல்றோம். அதை தான் பாலை அப்படின்னு சொல்லி சொன்னோம். இப்போ பாலைக்குரிய தெய்வம் எது அப்படின்னா கொற்றவை. இது யார் சொல்றாங்கன்னா இளம்பூரணர்ன்ற ஒரு உரையாசிரியர் சொல்றாரு. தம்முடைய உரையில.